Pudukkottai தெற்கு மாவட்டம் அரிமளம் தெற்கு ஒன்றியம் ராயவரத்தில் திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் இளம் பேச்சாளர்கள் யோவான், பரத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய அமைச்சர் ரகுபதி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். எதிர்வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக கூட்டணி இருநூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி வாகை சூடும் என்று தெரிவித்தார். புயல் நிவாரணப் பணிகளில் திமுக அரசை விமர்சிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த அருகதையும் இல்லை என்று கூறினார்.
புயல் வந்தாலே என்ன ஆகும்? சேதம் ஏற்படும். ஆனால் அந்த சேதங்களை எல்லாம் உடனடியாக உடனுக்குடன் அந்த இடத்துக்கு உடனடியாக சென்றவர்கள் அமைச்சர்களும் Udhayanidhi Stalin அவர்களும் துணை முதலமைச்சரும். நேற்றைய தினம் எல்லா இடங்களுக்கும் சென்றவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி போய் பார்த்தாரா? பார்த்ததே கிடையாது, பார்க்கவும் மாட்டார். அவருக்கு காலில் தண்ணி வச்செல்லாம் போக மாட்டார். ஆனால் மாண்புமிகு துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் அமைச்சர்களும் இரவு பகல் பாராமல் அங்கே இருந்து பணியாற்றி மக்களுடைய துயரத்தை துடைத்து இன்றைக்கு நிலைமையை சீராக்கி இருக்கிறார்களா இல்லையா? சென்னையிலே இன்றைக்கு சுதந்திரமாக மக்கள் நடமாடுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு இந்த ஆட்சி இயந்திரம் தான் காரணம். ராட்சச மோட்டார்களை வைத்துக் கொண்டு உடனுக்குடன் தண்ணீரை எல்லாம் வெளியேற்றி இன்றைக்கு மக்களை சகஜ வாழ்வுக்கு இன்றைக்கு இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது இந்த ஆட்சியினுடைய திறமை சிறப்பு.